ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓகேப்பா, நாங்கள் இதோ இப்- இப்பவே கிளம்பி வர்றோம்ப்பா. நேரில் மற்றதையெல்லாம் பேசிக்கலாம்ப்பா ஏஞ்சாள் ஆனந்தி. என்னங்க, அப்பா நம் உடனே நம்மை வர சொல்றார், சீக்கிரம் ரெடியாகுங்க. டேய் ரவி, இங்கே வா, ட்ரெஸ் சேஞ்ச் செய், கிளம்பு சீக்கிரம் ஏஞ்சாள் ஆனந்தி. ரெண்டு நாட்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாருக்கும் எடுத்து பேக்கில் வைத்தாள் ஆனந்தி. மா, நாம இப்போ எங்கேம்மா போறோம் கேட்டான் ரவி. தாத்தா ஊருக்குடா ரவி ஏஞ்சாள் ஆனந்தி. மா, அந்த கிராமத்துக்காமா? அங்கே போர் அடிக்குமேம்மா என்றான் ரவி. வாமா ஆனந்தி, வாடா ரவி, நான் ரெடி என்றார் ஆனந்தியின் கணவர் ஆறுமுகம். மூவரும் காரில் கிராமம் சென்றனர். வாசலில் கார் சத்தம் கேட்டு ஓடி வந்தாள் சின்ன அண்ணன் சிவா மகள் வானதி. ஹையா, அத்தை மாமா வந்துட்டாங்களே என்று கத்தினாள் வானதி. வாமா ஆனந்தி, வாங்க மாப்பிள்ளை என்று அழைத்தனர் தாத்தா தாமுவும் பாட்டி பாருவும். வானதி ஓடி வந்து ரவியின் கையை பிடித்து உள்ளே வாங்க என்று அழைத்தாள். சின்ன அண்ணன் சிவாவும் சின்ன அண்ணி சிவானியும் வாங்க வாங்க என்று வரவேற்றனர். பெரிய அண்ணன் அருண், அண்ணி அனிதா, அவங்க மகள் ஆஷா எல்லாரும் வந்திருக்காங்கம்மா ஏன்றாள் ஆனந்தியின் அம்மா பாரு. எங்கேம்மா அவங்களை காணோமேம்மா கேட்டாள் ஆனந்தி. அதை ஏன் கேட்கிற ஆனந்தி என்ற அப்பா தாமு நடந்ததை சொன்னார். ஒரு வாரம் ஆஷாவுக்கு ஏதோ வைரஸ் ஃபீவர் என்று ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்திருக்காங்க. காய்ச்சல் குணம் ஆனதும் ஆசா மிகவும் வீக்காகிவிட்டாள். கால்வலி அதிகம் உள்ளது, என்னால் நடக்கவே முடியலைமா என்று சொல்லி கொண்டிருந்திருக்கிறாள் ஆஷா. அந்த சமயம் பார்த்து அங்கே உன் கோல்முட்டி கோமு அத்தை வந்தாள். நம்ம ஆஷாவிடம் யாரும் இல்லாத சமயம் பார்த்து, இனிமே உன்னால நடக்கவே முடியாது ஆஷா, எங்க பக்கத்து வீட்டு பவி, உன் வயசுதான் அப்படித்தான் நடக்க முடியாம ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா பவியும். நீயும் இனிமே எப்பவும் அப்படித்தான் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கணும் ஆஷா என்று அவள் மனதில் சொல் பதியும்படி சொல்லிட்டு போயிருக்கா. அதன் பின் நாங்கள் ஆஷாவை பார்க்கும்போது, மா நான் நடக்க முடியாதா என்று கேட்டவள் தான் அதன் பின் யாரிடமும் அவள் பேசுவது இல்லை. அவள் மனதில் அந்த கோமுவின் வார்த்தைகள் ஆழமாக பதிந்து விட்டது. ஏம்மா நீங்க டாக்டரிடம் சொல்ல வேண்டியதுதானேம்மா கேட்டாள் ஆனந்தி. உன் பெரிய அண்ணன் அருண், அண்ணி அனிதா எவ்வளோ நேரம் டாக்டரிடம் பேசினாங்கன்னு தெரியுமா? ஆஷாவை செக்கப் செய்த டாக்டர், உடலில் எந்த நோயும் உங்க ஆஷாவுக்கு இல்லை, மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டு இருக்காள் உங்க மகள் ஆஷா. ஸோ நீங்க அவள் மனதை மாற்றுங்க என்று சொல்லியிருக்கிறார். அதான் அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஆனந்தி, நான் தான் அவர்களை வர சொன்னேன்மா என்றார் பாட்டி பாரு. பொங்கலை ஒட்டி நம்ம கிராமத்தில் ரெண்டு மூன்று நாள் பொங்கல் விழா நடக்கின்றது. சிறுமிகள் எல்லாம் பாவாடை தாவணி ட்ரெஸ், சிறுவர்கள் எல்லாம் வேஷ்டி சட்டை ட்ரெஸ். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். ஆண்கள் அனைவரும் வேஷ்டி சட்டை தான், பெண்கள் அனைவரும் சேலை ட்ரெஸ் தான். இந்த மாதிரி அனைவரும் விளையாடும் போது ட்ரெஸ் போட்டு பார்க்கும்போது நம் ஆஷாவை அங்கு நாம் அழைத்து போகலாம். நாமும் அவளிடம் பேசிக்கொண்டே இருப்போம். இதையெல்லாம் பார்த்தால் அவள் மனம் மாறும். பழையபடி சிரித்து பேச ஆரம்பித்து விடுவாள், எழுந்து நடக்க ஆரம்பித்து விடுவாள் என்றனர் தாத்தா தாமுவும் பாட்டி பார்வும். இது நல்ல ஐடியாவாகத்தானே இருக்கின்றது என்றனர் ஆனந்தி ஆறுமுகம் இருவரும். மாலை விழா தொடங்கியது. பொங்கல் விழாவை பார்க்க எல்லோரும் சென்றார்கள். ஆஷா வா ஆஷா, நாம் போய் விளையாடலாம் என்று அழைத்தான் ரவி. எழுந்து வா ஆஷா என்று அழைத்தாள் வானதி. விழா நடக்கும் இடத்தில் ஒரு பெஞ்சில் ஆஷாவை அமர வைத்திருந்தனர். எங்கேயோ பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் ஆஷா. பொங்கல் பொங்கும் போது பெண்களின் குலவை சத்தம் கேட்டது. சிறுவர் சிறுமியர்களின் விளையாட்டு சத்தமும் கேட்டது. எல்லாவற்றையும் ஆஷா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அவள் காதுகளில் விழவும் நிகழ்கால உறவு உலகிற்கு எல்லா சத்தமும் ஆஷாவை அழைத்து வந்தன.
மெதுவாக பொங்கல் வைக்கும் பெண்களை கவனித்து பார்த்தாள் ஆஷா. தன்னை போன்ற சிறுமிகள் பாவாடை தாவணி ட்ரெஸ்ஸில் இருப்பதையும் பார்த்தாள் ஆஷா. ரவியும் வானதியும் வாஷா வா ஆஷா எந்திரிச்சு வா என்று அழைத்தனர். மெதுவாக ஆஷா எழுந்து நின்றாள். அவர்களை பிடித்து பிடித்து நடந்து வந்தாள் ஆஷா. பிறகு தனியே நின்றாள் ஆசாள். ஆசா முதலில் லேசாக புன்னகைத்தாள். மனம் விட்டு சிரித்தாள் ஆஷா. பழைய நிலைமைக்கு மாறி மாறி வந் மாறி வந்தாள் ஆஷா. ஆஷா, எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லு ஆஷா என்று கேட்டான் ரவி. வேஷ்டி சட்டை ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு ரவி என்று மெதுவாக சொன்னாள் ஆஷா. தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, இங்க சீக்கிரம் வாங்க. ஆசா இப்போ பேசுறா பாருங்க, தனியா எழுந்து நிக்கிறா பாருங்க என்று கத்தினான் ரவி. அட ஆமா, ஆஷா இப்போ குணமாயிட்டாளே, அம்மா அப்பா சொன்னது சரியாத்தான் இருக்கு என்றனர் அருண் அனிதா இருவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.